ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு மீன லக்ன நண்பர்களுக்கு பத்து நாட்களுக்கான பலன். அக்டோபர் ஒன்று முதல் அக்டோபர் பத்து வரை நம்முடைய லக்னத்திற்கு சந்திரன் செல்லக்கூடிய நட்சத்திரங்கள் வழியாக, அந்த நட்சத்திரங்களுடைய அதிபதிகள் கொள்ளக்கூடிய பாவ தொடர்புகள் வழியாக இந்த பலன்களை நம்ம பார்க்குறோம். நம்முடைய லக்னத்திற்கு ஆறாம் இடமான சிம்ம ராசியில் முதல் நாளான அக்டோபர் ஒன்றாந்தேதி செவ்வாய்க்கிழமை பூர நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறவர் காலையில் ஒன்பதே காலுக்கு உத்தர நட்சத்திரத்துக்கு மாறுறார். உத்தர நட்சத்திரம் ஒரு பாதம் சிம்மராசிலையும் மற்ற மூன்று பாதங்கள் கன்னிராசிலையும் இருக்கிறதுனால மாலை நாலு மணி வரைக்கும் சிம்மராசியில் இருந்துட்டு அதுக்கப்புறம் கன்னிராசிக்கு ஏழாம் இடத்துக்கு மாறுகிறார். சூரியன் ஏழாம் வீட்டில் கன்னிராசியில் தான் இருக்கார், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். இந்த சூரியனும் சந்திரனும் நட்சத்திர பரிவர்த்தனை வாங்கி பலன்கள் தர்றதுனால மனசுக்கு இனிய நிகழ்வுகள் நடக்கிற நல்ல நாளாக அமைகிறது. வேலையும் சிறப்பாக இருக்கும். சமூகம் சார்ந்த தொடர்புகள், கணவன் மனைவி உறவு மற்றும் கஸ்டமர் ஓரியன்டேஷன் எல்லாமே சிறப்பாக இருக்குது. நம்முடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். பெரிய மனிதர்களுடைய ஆதாயம் ஆதரவு கிடைக்கும். அரசியல், அரசு வகை உத்தியோகம் இதிலெல்லாம் சிறப்பு கிடைக்கும், வளர்ச்சி இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்த இருக்கிறத கவனத்தில் கொண்டு கரெக்ட் பண்ணிக்கணும். சூரியன் சந்திரன் என்பது நெருப்பு, குளிர்ச்சி, இந்த ரெண்டுமே சேரும்போது அதனுடைய தாக்கம் நமக்கு ஆறாம் அதிபதி என்பது நோயை குறிக்கக்கூடிய இடம். அதனால் அந்த ஹீட்டு அதிகமானாலும் அதே மாதிரி குளிர்ச்சி அதிகமானாலும் வரக்கூடிய பிரச்சனை. அடுத்த நாள் அக்டோபர் ரெண்டு புதன்கிழமை நண்பகல் பன்னெண்டு இருபத்தி ரெண்டு வரைக்கும் இந்த உத்தர நட்சத்திரம் இருக்குது. அதற்கு அப்புறம் அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரத்தில் தான் சூரியன், புதன், கேது, சந்திரன் நாலு கிரகம் கூட்டணியாகும். நாம் சூரியன், புதன், கேதுவின் பிடியில்னு பன்னெண்டு லக்னங்களுக்கும் பதிவு போட்டிருக்கோம், சிறப்பு பதிவு. அதை பார்த்துக்கோங்க. ஏன்னா கேதுங்கிறது எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல கலகத்தையும் குழப்பத்தையும் உண்டு பண்ணி அந்த இடத்த பாதிக்க வைக்கும். ஏழாம் இடம் என்பது நமக்கு திருமணஸ்தானம். கல்யாணம் ஆனவர்களுக்கு கணவன் அல்லது மனைவியை குறிக்கும்.
பிஸ்னஸில் பார்ட்னராக இருக்கவங்களை குறிக்கும், கஸ்டமரை குறிக்கும், நம்ம முயற்சிகளை குறிக்கும். இத்தனை விஷயத்துலேயும் அந்த கேது வந்து இந்த கிரகங்களை ஒரு கிரகண தோஷத்துக்கு ஆட்படுத்தி அதில் சஞ்சலங்களை ஏற்படுத்துவாருங்கிறதுல கவனமாக இருக்கணும். அதில் அந்த பன்னெண்டு நாட்கள் பலனை நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த நாளில் வந்து கொஞ்சம் உறவுகள் சம்மந்தப்பட்ட முடிவுகளில் சலனங்கள் ஏற்படாமல் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அதாவது கேதுனாலே ஒரு சூதுவாது தந்திரம்னு அர்த்தம், வஞ்சம் சூழ்ச்சின்னு அர்த்தம். ஸோ அந்த வகையில் நீங்கள் மைண்டில் கான்செப்ட் யார் கூட பழகுறீங்களோ பேசுகிறீங்களோ கொஞ்சம் பட்டும் படாமல் இருந்துக்கிறது நல்லது. மறுநாள் அக்டோபர் மூணாம் தேதி மதியம் மூணு முப்பத்தொன்று வரைக்கும் இந்த அஸ்த நட்சத்திரம், அதாவது வியாழக்கிழமை. அதுக்கப்புறம் சித்திரை நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரம் என்பது செவ்வாயினுடைய நட்சத்திரம். சந்திரன் ஏழாம் வீட்டில் இருக்கார், செவ்வாய் நாலாம் வீட்டில் இருக்கார், குருவோட நட்சத்திரத்தில் இருக்கார். குரு மூணாம் வீட்டில் செவ்வாயோட நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் குருவும் செவ்வாயும் நட்சத்திர பரிவர்த்தனை வாங்கிட்டதுனால இன்றைக்கி நம்ம எண்ணங்கள் சிறப்பாக இருக்கும், இறையருள் கிடைக்கும், பெரியவர்களுடைய ஆதரவு கிடைக்கும், பூர்வீகத்தினுடைய பலம் அதிகரிக்கும், வெளிநாடு தொடர்புகள் மற்றும் நம்ம படிக்கிற படிப்பு மேல் படிப்பு இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும், பிரயாணங்களுக்கு சாதகமாக இருக்கும், கோவில் வழிபாடுகளுக்கு வெளியூர்களுக்கு போகிறது இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும், டாக்குமெண்டேஷன் பண்ணுறதுக்கும் சாதகமாக இருக்கும். ரியல் எஸ்டேட்டு, விவசாயம் மற்றும் கட்டட தொழிலில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே சாதகமாக இருக்கும். மறுநாள் அக்டோபர் ஐந்தாம் தேதி சனிக்கிழமை சுவாதி நட்சத்திரம். இப்போ நம்மளுக்கு எட்டாம் வீடு துளாராசி. அந்த துளாராசியில் சந்திரன் போகிறதுங்கும்போது நம்ம கொஞ்சம் புது முயற்சிகளெல்லாம் தவிர்க்கணும். அதிகப்படியான ஒரு பய பயத்தையும் வேவரிங் மைண்டையும் நடுக்கத்தையும் கொடுக்கும். தேவையில்லாமல் டென்ஷன் ஆகிறதும் அலைச்சலை கொடுக்கறதும் பொருள் நஷ்டத்தை கொடுக்கறதும் எட்டாம் இடம். அதனால் சந்திரன் அந்த எட்டில் போகிற ரெண்டு நாட்கள் நமக்கு கவனமாக இருக்கணும். அப்போ ராகு நட்சத்திரங்கும்போது ராகு நம்மளுக்கு லக்னத்திலேயே இருக்குது, சனியோட நட்சத்திரத்தில் இருக்குது, சனி பன்னெண்டில் இருக்குது. அதனால் எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம்ங்கிறது நஷ்டம் விரயம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக பார்த்துக்கணும். பொருள்கள் இழப்பு இல்லாமல் பார்க்குறதுக்கு உண்டான கவனத்தை நம்ம நடவடிக்கைகளை கவன நடவடிக்கைகளை ஏற்படுத்திக்கணும். அதிகமாக ரிஸ்க் எடுக்கிற வேலையை செய்யக்கூடாது. மறுநாள் அக்டோபர் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து விசாக நட்சத்திரம்.
அதாவது எட்டாம் இடத்துலையே சந்திரன் குரு மாதிரி செயல்படுறாரு. குரு மூணில் இருக்கிறனால இன்றைக்கி ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்பட வேண்டியதில்லை. ஆனாலும் கூட புது முயற்சிகளை தவிர்த்துக்கோங்க. சின்ன சின்ன பிரயாணங்கள், மாற்றங்கள் அல்லது டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது, மூளை உழைப்பு, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். தொழிலை கெடுக்காது. மறுநாள் அக்டோபர் ஏழாம் தேதி திங்கட்கிழமை சந்திரன் ஒன்பதாவது ராசியான விருச்சிக ராசிக்கு வந்துடுறாரு. அனுஷ நட்சத்திரம், சனியுடைய நட்சத்திரம். சனி வந்து நம்மளுக்கு விரய சனியாக இருக்குது. அதனால் இந்த சனி வந்து ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. இவ்வளவு நாள் குருவுடைய நட்சத்திரத்தில் இருந்த சனி வக்கரகதியில் இப்போ ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால சனி ராகு சார பரிவர்த்தனை அப்படின்னு பன்னெண்டு லக்னத்திற்கும் பத்து தனித்தனி பதிவுகள் போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த சனி ராகுவை போல் செயல்படுறதும் ராகு சனியை போல் செயல்படுறதும் நமக்கு பன்னெண்டாம் பாவத்திலையும் லக்ன பாவத்திலையும் நடக்கிறதுனால எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறாக போகும், அல்லது ஒரு பெரிய செலவை கொடுத்துரும், பொருள் இழப்பை கொடுத்துரும். அதனால் தூக்கம் கெட்டு வேலை செஞ்சுட்டு அதனால் நமக்கு ஹெல்த் பாதிக்கிறது, கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன சஞ்சலங்கள் ஏற்படுறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் இன்றைக்கி கவனத்தில் எடுத்துக்கிட்டு அதுக்குண்டான நடவடிக்கைகளை நாம் செஞ்சுக்கணும். அக்டோபர் எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை கேட்ட நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரம் என்பது புதனுடைய நட்சத்திரம். அதாவது விருச்சிக ராசி நம்மளுக்கு ஒன்பதாவது வீடு. அப்போ புதன் கிரகம் வந்து நம்மளுக்கு ஏழாம் வீட்டில் உட்காந்து செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்கிறனால பூமி சார்ந்த தொழில்கள், கருவிகள் தயார் பண்ணுறது, கன்ஸ்ட்ரக்ஷன் லைனு, ஹார்டுவேர்ஸு இதெல்லாம் நல்லாயிருக்கும். கம்ப்யூட்டர் சாதனங்கள் இது சம்மந்தப்பட்ட தொழில், எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட தொழில், நம்ம வந்து ஒரு கன்சல்டிங் லைனில் இது பண்ணுறது, ஜோதிடம், ஆன்மீகம் அத்தனை தொழில்களுக்குமே சிறப்பாக இருக்கும். வீட்டுக்கு உறவினர்கள் வருகை, வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குதல், இது மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். மறுநாள் புதன்கிழமை அக்டோபர் ஒன்பதாம் தேதி மூல நட்சத்திரம். அதாவது நமக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் வர்றாரு, கேது மாதிரி செயல்படுறாரு. கேது நமக்கு ஏழாம் வீட்டில் கன்னி ராசியில் இருக்கார், சந்திரன் மாதிரி செயல்படுறார். சார பரிவர்த்தனை சந்திரனும் கேதுவும். அதனால் இன்றைய தினத்தில் கொஞ்சம் ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும். பார்ட்னர்ஷிப்புக்குள்ளே சின்ன சலசலப்பு, கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன ஈகோ, பட் இதையெல்லாம் தாண்டி தொழில் நல்லாயிருக்கும், வளர்ச்சியாக இருக்கும், டெவலப்மெண்ட்ஸ் இருக்கும். அக்டோபர் பத்தாம் தேதி வியாழக்கிழமை பூராட நட்சத்திரம், தனுசு ராசி. நமக்கு பத்தாம் வீட்டில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் உட்காந்து சுக்கிரன் வந்து எட்டில் இருக்கார். ஆனாலும் கூட சுக்கிரன் வந்து குருனுடைய நட்சத்திரத்தில் இருந்து குரு மூணில் இருக்கிறதுனால நமக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. எதிர்பாராத சில நன்மைகள் நடக்கும், எதிர்பாராத ஒரு சப்போர்ட்டு கிடைக்கும். கம்யூனிகேஷன் லைனில் இருக்கவங்க மற்றும் இந்த ரீசைக்ளிங் ப்ராசஸ்ன்னு சொல்லக்கூடியது, ஒரு இன்சூரன்ஸ் ஏஜென்சியாக இருக்கிறவங்களுக்கு, மற்றும் நம்ம வந்து ஒரு ஹார்டு ஒர்க்குன்னு சொல்கிறோம் இல்லையா, கருவிகள் இது பண்ணுறதுலேருந்து இப்போ வந்து ஒரு நான் வெஜிடேரியன் ஹோட்டல்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதெல்லாம் ஹார்டு ஒர்க்கு. ஸோ இது மாதிரி ஒரு மாதிரியான வேலைகள் தொழில்களில் ஜாப் ஒர்க் பண்ணுறதுல இப்போ சினி ஃபீல்டு இண்டஸ்ட்ரியிலேயே கூட கஷ்டமான ஒரு வேலைகள்லாம் இருக்கும். இப்போ டெக்கரேஷன் பண்ணுறவங்களுக்கே சிலதெல்லாம் கஷ்டமான வேலைகளாக இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறவங்களுக்கு இன்றைக்கி நன்மைகளை கொடுக்கும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பன்னிரெண்டு பாவ உபநட்சத்திரங்களை கண்டறிந்து அதன் மூலமாக நம்ம கேட்குற கேள்விகள்லாம் கரெக்டாக பதில் கிடைக்கக்கூடிய முறையை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.